அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலய பட்சத்தில் முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கான மிக முக்கியமான மத்யாஷ்டமி. எப்படி மகாபரணி இந்த yamadeepam நம்ம குடும்பத்தில் ஏற்றினோமோ, இல்லை கோவில்களில் போய் நிறைய பேர் ஏற்றிருப்பீங்க, அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தாங்க மத்யாஷ்டமி நாளில் முன்னோர்களுடைய வழிபாடுங்கிறது கோடி புண்ணியங்கள் நிச்சயம் கிடைக்கும். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு நாள். இந்த புரட்டாசியில் வரக்கூடியது தான் மகாலய அமாவாசை. அதற்கு முன்னாடி உள்ள இந்த பதினான்கு நாட்கள் தான் மகாலய பட்சமாக நம்ம அழைக்கிறோம். இதில் எட்டாவதாக வரக்கூடிய அஷ்டமி தினம்தான் மத்யாஷ்டமி. பித்ருக்களுடைய காரியங்களுக்கு பித்ருக்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்கான மிக சிறந்த ஒரு நாள்னா மத்யாஷ்டமி தாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்முடைய வீடுகளை செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள், எதற்காக இந்த மத்யாஷ்டமி நாளில் நம்ம பித்ருக்களுக்கான இந்த விஷயம் இந்த காரியங்கள்லாம் பண்ணணும், எதுக்கு தீப வழிபாடுகள் ஏற்றணுங்கிற பல தகவல்கள் தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒருத்தருடைய வாழ்க்கையானது எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் மரணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கணும். அதை விட இறந்து போன ஆன்மாவுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்காச்சும் நல்லபடியான இந்த பித்ரு கர்மாக்கள் செய்யப்பட வேணும் அப்படின்ட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. எல்லா காரியங்களையும் விட மிக மிக உத்தமமானது ஒரு ஜீவனை வந்து நம்ம பரமாத்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். இது காஞ்சி மகாமுனிவருடைய அருள்வாக்கு. நம்ம வீட்டில் வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்து நமக்கு மறைந்து போன ஆன்மாக்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் கடைபிடிக்கக்கூடிய சடங்குகள் தான் பித்ரு காரியங்கள். இதில் இந்த மகாலயபட்ச நாட்கள் எல்லாமே நமக்கு ஏற்ற நாட்கள். ஆனால் இந்த மத்தியாஷ்டமின்னு சொல்லிட்டு கரெக்டாக நடுவில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியானது நமக்கு பித்ருக்களுடைய வழிபாட்டுக்கான மிகச்சிறந்த நாளாக அனுஷ்டிக்கப்படுது. ஏன்னா மகாலய அமாவாசை நம்ம அந்த பிரதமையிலிருந்தே பித்ருக்களுக்கான தர்ப்பணம் கொடுக்க எல்லாருமே ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் ம அஷ்டமி திதி வந்து நம்முடைய கால பைரவருக்கு உரிய நாளாக போற்றப்படுது. அதாவது இறந்து போன ஆன்மாக்களுடைய ஏக தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் கால பைரவர். மும்மூர்த்தியில் இவர் தான் ருத்ரராக மத்தியில் இருப்பவர். எனவே தான் மகாலயபட்ச காலத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி நமக்கு மத்யாஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த நாளில் நம்ம வந்து காலபைரவரை வணங்கி பித்ருக்களுக்கு நிச்சயமாக தர்ப்பணம் கொடுக்கணும். அவங்களை நினைத்து சில காரியங்கள் செய்யணும். தீப வழிபாடுகள், தான தர்மங்கள் இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பித்ரு தோஷம் நிவர்த்தியாகும், முன்னோர்களுடைய ஆத்மாக்களும் சாந்தி அடையும், முன்னோர்களுடைய அந்த பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் நிச்சயம் கிட்டுங்கிற ஒரு ஐதீகம். இந்த நாளில் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உங்களுடைய முன்னோர்கள் அந்த பித்ருக்களை நீங்கள் நினச்சி நிச்சயமாக ஒரு தானங்கள் பண்ணணும், அப்போ அவங்களுடைய பசியை நீங்கள் ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திர நூல்களே சொல்லுதுங்க.
இந்த நாளில் உங்களால் முடிந்த அந்த ஒரு தான தர்மங்கள் நம்ம பண்ணுறதுங்கிறது கூடுதலான நமக்கு நல்ல புண்ணியங்கள் கிடைக்கும். இப்போ தர்ப்பணங்கள் வந்து எள்ளும் நீரும் கலந்த அந்த தண்ணீரை வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணுறது, இல்லாட்டி ஏதாவது ஐயர் வச்சு அந்த மந்திரங்கள் சொல்லி நீங்கள் அவங்க பித்தர்களுக்கான காரியங்கள் பண்ணுறது, இது மாதிரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சகல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப நல்லபடியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பைரவருடைய அருளால் தைரியம், இந்த சமயோஜித புத்தி, அறிவாற்றல் இது எல்லாமே கிடைக்குங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கருத்து. இப்போ இந்த நாளை நம்ம வீட்டில் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முடிந்த உங்கள் கெப்பாசிட்டி எப்படியோ அதற்கு ஏற்ற மாதிரி தர்ப்பணங்கள் பண்ணுறது. பக்கத்தில் நீர்நிலைகள், இந்த கடல் அது மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு ஐயர் வச்சோ ஒரு பிராமின் வச்சோ நம்ம வந்து இது மாதிரி அந்த திதி நம்ம பெயர்கள் சொல்லி நீங்கள் வந்து அன்றைய நாளை தர்ப்பணம் பண்ணலாம். தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு புண்ணியத்தை நிச்சயமாக சேருங்க. அந்த ஆத்மாக்கள் அவ்வளோ சாந்தி அடையும். அப்படி வெளியில் போய் பண்ண முடியாதவங்க வீட்டிலேயே நம்ம வந்து அந்த எள்ளும் தண்ணீரும் நம்ம இறைக்கலாம். எப்பயுமே பெண்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் இப்படி இறைக்கக்கூடாது, ஆண்கள் மட்டும் தான் செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாள் நம்ம வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுடைய படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அந்த படத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு பூக்கள் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் ஒரு தீபம், அதாவது நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு சின்னதான ஒரு அகல்ல ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு பக்கத்துலேயே ஒரு செம்பு இல்லாட்டி த நம்ம டம்ளரில் ஒரு தண்ணி மட்டும் நீங்கள் வச்சிடலாம். அதே மாதிரி மதியான நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சாப்பாடு வைக்கலாம். அப்படி பெரிய அளவில் சமைக்க முடியாட்டி கூட நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு இந்த சமைக்கிற சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாதத்தில் ஒரே ஒரு கைப்பிடி சாதமும் கொஞ்சம் கருப்பு எள்ளும் தூவி அன்றைய நாள் காகத்துக்கு வந்து நீங்கள் இது மாதிரி உணவாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலன்களை நமக்கு வந்து இந்த தர்ப்பணங்களாக நம்ம செஞ்சால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் நம்ம நம்ம காக்கைக்கு இந்த குருவிகளுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு சாப்பாடு கொடுக்கறது நம்ம இது மாதிரி செய்யறதுனால நான் நிச்சயம் குடும்பத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த பித்ரு தோஷங்கள் எல்லாம் விலகும். அதே மாதிரி அவங்களுடைய பெயர்களை சொல்லி யாருக்காச்சும் ஒரு உயிருக்காச்சும் அன்றைய நாள் தானங்கள் பண்ணுறது. நமக்கு வந்து இப்போ உங்களால் வெளியில் போய் பண்ண முடியும், ரெண்டு மூணு பேர்த்துக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்க முடியும்னா நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி பணம் கொடுத்தாச்சும் நிறைய பேர் சாப்பாடு பொட்டல மாதிரி கொடுக்குறாங்க பாருங்கள், தண்ணி பாட்டில் அது மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி உங்களுக்கு அது மாதிரி எதுவுமே பண்ண முடியாட்டி நம்ம வந்து நம்ம சமைக்கிற சாப்பாட்டே வந்து ஒரு காக்கைக்கோ குருவிக்கோ அன்றைய நாள் மொட்டை மாடியில் பால்கனில் வச்சுட்டு பத் பக்கத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஒரு கிண்ணத்தில் நீங்கள் வச்சு பாருங்களேன். இதை விட மிகச்சிறந்த புண்ணியமே வேறு எதுவுமே கிடைக்காது. இது காலபைரவருக்கு உரிய இந்த அஷ்டமிங்கிறதுனால குறிப்பாக நாய்களுக்கு அன்னைக்கு, அது தெருவில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய்களுக்கு கோதுமை, அந்த கோதுமை ரொட்டியால் இந்த சப்பாத்தி, அந்த கோதுமை சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாச்சும் நம்ம வந்து அன்றைய நாள் வந்து தானம் பண்ணுறது, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த தானங்கள் நம்ம பண்ணுறதுனால எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் நிச்சயம் விலகும். நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையும். அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சு அவங்க சந்தோஷப்பட்டுட்டாலே போதும், நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத அந்த தோஷங்கள், அதாவது நமக்கு முன்னேற்றமே இல்லை, குடும்பத்தை ரொம்ப கஷ்டப்படுறோம், வெளியில் சொல்ல முடியல, அப்படி எவ்வளவோ பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியலங்கிறவங்க கூட இப்படி சின்ன சின்ன வழிபாடுகள் நம்முடைய வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லதொரு முன்னேற்றம். அடுத்த வருஷம் இந்த மகாலய பட்சத்துக்குள்ளே நம்ம நினைக்கிற அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நிவர் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தாலே நிவர்த்தியாகும். அதே மாதிரி நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம், எப்பயுமே அஷ்டமி திதி அப்படின்னாலே மிளகு வந்து ரொம்ப ரொம்ப மிளகால நம்ம தீபம் ஏற்றுறது, மிளகு இந்த தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுறது வந்து நல்ல கைமேல் பலன் கொடுக்கும். உங்கள் வீட்டில் கொஞ்சமாக கல்லுப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் இருந்ததுன்னா அதில் கல்லுப்பு எடுத்துக்கலாம். இப்போ கண்ணாடி பவுல் அது மாதிரி இல்லாதப்பவங்க வீட்டில் அகல் விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அகலில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் உங்கள் கையால் கல்லுப்பு மட்டும் போட்டுட்டு அதில் இந்த அஷ்டமி அப்படின்னாலே எட்டாவதாக வரக்கூடிய அந்த திதி, அப்போ எட்டு மிளகு நம்ம அந்த காலபைரவரை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய ராகு காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்கு உள்ள அந்த ராகு காலம் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாட்டி இந்த மாலை நேரத்தில் உங்களுக்கு எப்போ நீங்கள் சுவாமிக்கு நீங்கள் விளக்கு வைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் ஒவ்வொரு மிளகு வைக்கிறப்பையும் உங்களுக்கான அந்த பிரச்சனைகள், என்ன பிரச்சனை உங்களுக்கு தீரணுமோ அந்த பிரச்சனைகள் நிச்சயம் எங்களுக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கால பைரவரையும் நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய முன்னோர்களையும் நினச்சி இந்த எட்டு மிளகை நீங்கள் வைக்கணும். அவ்வளோதாங்க. வச்சு நீங்கள் சுவாமி ரூமில் எப்பயும் போல் நீங்கள் வந்து வேண்டி வழிபாடுகள் பண்ணிக்கலாம். இந்த மிளகும் கல்லுப்பும் அது அப்படியே இருக்கட்டும். இது வந்து அடுத்த நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உப்பை மட்டும் நீங்கள் நல்லா தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல விட்டுருங்க. மிளகு சின்னதான அகல்ல அப்படியே இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி ஒரு பேப்பரில் நீங்கள் மடக்கி வச்சுட்டு எப்போ உங்களுடைய பிரச்சனைகள் இப்படி கண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தீரதை நமக்கே ஃபீல் ஆகுதோ அந்த நேரத்தில் ஓடுகின்ற நீர்நிலைகள், அதாவது ஆறு, கடல், அந்த மாதிரி எல்லாம் எந்த இடத்துல தண்ணி இருக்கோ அந்த இடத்துல அந்த மிளகை கொண்டு போய் விட்டுடலாம். இப்படி பக்கத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டோட அந்த செடியில் அந்த மண்ணுக்கு லைட்டாக நீங்கள் குழிச்சிட்டு மண்ணு கடையில் போடலாம். இப்படி கால் படாத இடத்த இடத்துல வந்து அந்த மிளகை நீங்கள் போட்டலாம். இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களும், வீட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ்ஸாக இருக்குது, நமக்கு ஏதாவது எதிரையாச்சும் தடைகள் இருக்குது அப்படின்னா கூட எல்லா தடைகளும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், வெறும் இந்த பரிகாரத்தை மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு இந்த மத்தியாஷ்டமியுடைய முதல் விஷயமே நம்முடைய பித்திருக்களுக்கான ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். பித்திருக்களுக்கு அந்த தீபங்கள் ஏற்றுறதா இருக்கட்டும், இல்லை அவங்க பேர் சொல்லி ஏதாச்சும் ஒரு தானங்கள் பண்ணுறது, மத்தியானம் காக்காக்கு சாதம் வைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் பித்திருக்களை நீங்கள் நினச்சி நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்ம பண்ணிவிட்டு இந்த உப்பு அந்த மிளகு அந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ஒரு கைமேல் பலன் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை தப்பி தவறி கூட யாருமே நீங்கள் தவறவே விடாதீங்க. நிச்சயம் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் காலபைரவரே போற்றி அப்படிங்கிற அற்புதமான அந்த ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் காலபைரவருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.